வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை இருபத்தி ரெண்டு கேரட் இருபத்தி நாலு கேரட் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான உயர்வில் காணப்படுது. இதற்கு மாறாக வெள்ளியோட விலை இன்னைக்கு விலை மாற்றம் இல்லாமல் இருக்குது. இதற்கு முக்கியமான காரணமாக உலக சந்தையில் தங்கத்தோட விலை தடுமாற்றத்தில் காணப்படுது, முக்கியமான காரணமாக காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா நேற்று தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வந்தது, இன்றைக்கி விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே தொண்ணூற்றி ரெண்டு ரூபாயில் நீடிக்குது. எட்டு கிராம் எழுநூற்றி முப்பத்தி ஆறாக இருந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எழுநூற்றி முப்பத்தி ஆறாக இருக்குது. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றைக்கும் அதே தொண்ணூற்றி ரெண்டாயிரமா இருக்குது. வெள்ளியோட விலையில பொறுத்த வரைக்கும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐநூறுலேருந்து எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியதுக்கான ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை இருபத்தி நாலு கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சாம் தேதி ஐம்பத்தைந்து ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபதா இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நேற்று பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரத்து நூற்றி இருபது ரூபாவாக இருந்தது, இன்னைக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் ஒரே நாளில் விலை உயர்ந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபதாக இருக்குது. நானூற்றி நாற்பது ரூபாய் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்து காணப்படுது. இதோட விலை பார்த்தீங்கன்னா எந்த நிலவரத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபதா இருந்தது, ஐம்பது ரூபாய் விலை உயர்ந்து ஆறாயிரத்தி எழுநூத்தி பத்தா காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேலை எட்டு கிராமோட விலை நேற்று ஐம்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பதா இருந்தது, நானூறு ரூபாய் ஒரே நாளில் விலை உயர்ந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி எண்பதா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நானூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. மேலும் எந்த ரேஞ்சுக்குள்ள இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரத்துலேருந்து குறைஞ்சபட்சமாக ஐம்பதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த வாரத்தில் வந்து சரிவை ஊக்குவிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை தான் அது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி இருக்கிறது. தங்கத்தோட விலையிலும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி இருக்கு. இந்த வாரம் ஃபுல்லாகவே அப்படிதான் இருக்க போது. முதலீட்டாளர்கள் உணர்வு, டாலரின் மதிப்பு உயரும் போது முதலீட்டாளர்கள் தங்கள் பணத்தை டாலரை சார்ந்த சொத்துக்களில் முதலீடு செய்ய தூண்டப்படுகிறார். இதனால் தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற பாதுகாப்பான சொத்துக்களிலிருந்து பணம் வெளியேறுகிறது. நேற்று நமக்கு டாலரின் மதிப்பு குறைந்து காணப்பட்டதால் இன்று தங்கத்தின் விலை அதிரடியான ஏற்றத்தில் இருக்கிறது. அதே நேரத்தில் இன்று அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் பதினைந்து பைசா உயர்ந்து காணப்படுவதால் தங்கத்தின் விலை நாளை கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சொல்லும் உருவாகியுள்ளது. வட்டி வீதங்கள், அமெரிக்காவில் வட்டி வீதங்கள் உயர்த்தப்பட்டால் டாலரின் மதிப்பு மேலும் உயரும். டாலரின் மதிப்பு எப்பொழுதெல்லாம் மேலும் உயர்கிறதோ இதனால் தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற உலோகங்களின் மீதான ஈர்ப்பு குறைகிறது. ஈர்ப்பு குறையும் போது தங்கம் வெள்ளி போன்ற உலோகங்களின் விலையும் தானாகவே குறைகிறது.